ஆமாம் திருமணம் நியமிக்கப்பட்டுருக்குது விபத்தாயிடுச்சுன்ற மாதிரி இருக்கும் உயிர் இருக்கும் அப்புறம் காலை கடைமாயிடும் திருமணத்தை தள்ளி வைக்க முடியாது இவர் எப்படி தாலி கட்டுவார் தாலி கட்டுறவங்களா இருந்தாலும் சரி மோத்திரம் போடுறவங்களும் சரி பைபிள் மாத்திரங்களாலும் சரி முதல்ல எப்படி மாப்பிள்ளையை மனவரைக்கு வருவார் தேவாலயத்துக்கு ஆம்புலன்ஸில் வருவாரா வீல்ச்சியரில் வருவாரா ஸ்டெச்சரில் வருவாரா அந்த மாதிரிலாம் ஆகிடக்கூடாது சொல்கிறப்ப விசுவாசிக்கணும் ஆமேன் சொல்லுங்கள் போல்டா ஆமேன் என்னால் தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை அமைகா தேவனால் கூடாத காரியம் பண்ண அபிரகாமின் தேவன் என் தேவன் சாரலின் தேவன் என் தேவன் அவர்கள் நகைக்க பண்ணின தேவன் என் தேவன் நிச்சயமாக ஒரு முடிவு உன்னை நம்பிக்கைவின் போகாது நான் இதை விஸ்வாசித்தேன் ஆனால் மறந்துட்டேன் ஆனால் தேவதூதராயே தேவ தூதராயே நேற்று கேபிரி வந்திருக்கீங்க ரொம்ப நன்றி அதை உறுதிப்படுத்தும்படி வந்தது நான் விசுவாசிக்கிறேன் நான் விசுவாசிக்கிறேன் விசுவாசிக்கிறேன் அது வெளிப்புறத்தில் இருக்கணும் பைத்தியமாக கூட தோணும் லூஸ் மாதிரி பேசுகிறான் இருந்தாலும் பரவாயில்ல இப்போ அவன் தான் நம்மளுக்கு என்ன கஞ்சி ஊற்ற போகிறான் தான் நம்மளுக்கு எதனா பண்ண போகிறான் மனுஷன் உனக்கு என்னத்தை செய்வான் நானே உனக்கு சகாயர் என்னோடு சபையர் இருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் கூகுளில் விசுவாசிங்கம்மா உங்கள் வீட்டுக்கார் உத்தமர்னு விஸ்வாசிங்க உங்கள் மனைவி நீங்கள் விசுவாசிங்க அம்மா உங்களோட உயருக்கு ஒரு கருவியாக கத்திர கொடுத்தா இருக்கிறாருன்னு விசுவாசிங்க பிள்ளைகள் கத்திரால் கொடுக்கப்பட்ட ஆசீர்வாதம் கத்திரத்தை சுதந்திரம்னு விசுவாசிங்க இது சனி என்ன வந்து நமக்கு பிறந்துச்சோ அதெல்லாம் இருக்கக்கூடாது இதுமா இந்த நாளில் நச்சியத்தை கேட்கிறீங்க இந்த பிள்ளைகள் கத்திர இந்த சுதந்திரம் என் பிள்ளை கத்திரால் போதிக்கப்பட்டிருப்பாருங்க ஒரு சமாதானம் பெரிதாக இருக்கும் அது இன்னும் உயர்த்தப்படும் என் பாலித்த சுற்றில ஒளிவு மர கன்றுகளை போல பந்திய சுற்றிலும் இருக்கும் யார் நம்ம பிள்ளையா நம்ம நம்ம பிள்ளை தான் நான் நான் டிவியில் நியூஸ் சொல்கிற நான் சொல்கிறேன் நான் தான் சொல்கிறேன் உங்கள் பிள்ளைகள் தான் உயர்த்தப்படும் ஒரு சமாதானம் பெரிதாக இருக்கும் ஆ மழை வருது நான் விசுவாசிக்கிறாங்க உலகத்து ஜனங்க ரெயின் கோட் எடுத்துகிட்டு போகிறாங்க கொடை எடுத்துன்னு போகிறாங்க வானத்தை பார்க்குறாங்க சூரியன் நல்லா உதிக்குது இருந்தாலும் டிவியில் சொல்லியிருக்கேன் ஐயா மழை வரும் ஆமாம் மனு புருசாக எடுத்து போனால் மனைவி கொடையிலே குத்தி கொடுக்கும் கொடை எடுத்துன்னு போங்க அப்புறம் எதுனா வந்து என் உயிர் எடுக்காதீங்க கொடை எடுத்துகிட்டு போய்யா ரெயின் கோட் எடுத்துன்னு போங்க பிள்ளைங்களே எவ்வளோ கண்டிஷன் பண்ணி அனுப்புகிறாங்க மழை வரும்னு சொல்லிட்டான் டிவியில் அது வருதோ வரலையோ இப்போ எடுத்துன்னு போயிட்டு வரலனா எல்லாரும் ஏகத்தாலப்போ பார்ப்பாங்க சொன்னவங்கள இப்போ என்ன குறைஞ்சிட்ட வந்தா என்ன பண்ணுவேன் எத்தனையோ வாட்டி அந்த காட்டில் மழை வரும்னு சொல்லி ஸ்கூல் லீவு விட்டால் நாங்கள்லாம் வெயில் கிரிக்கெட் விளையாடிருக்கோம் இது நடத்து நடந்த காரியம் அது இப்போவும் சொல்கிறாங்க ஆ இப்போ பயப்படுறோம் இல்லையா இப்போ ஆனால் அந்த மாதிரிலாம் இப்போ வருது அது ஒரு விஸ்வாசுன்றேன் சொல்கிறது கேட்குறப்போ ஒரு விஸ்வாசம்.